நம்ம எல்லாருக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசை. நம்ம சுற்றி எவ்வளோ செல்வம் இருந்தாலும், எவ்வளோ நல்ல மக்கள் இருந்தாலும், நம்மளை ஆதரிக்கக்கூடிய பெரும் கூட்டம் இருந்தாலும், நம்ம உடல் தான் நம்மளுடைய பெரிய சொத்து. இதை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அவங்கவுங்க கடமை. இந்த உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த உடலுக்கு இருக்குது. சின்ன வயசில் ஒரு சின்ன அடிபட்டு இருந்ததுன்னா நம்ம பார்க்குறோம், உடல் வந்து தன்னைத்தானே குணப்படுத்தி அந்த காயம் தானாக ஆறிடுது. ஆனால் மக்கள் என்றைக்கு ஒரு பெரிய படையெடுப்பாக போயிட்டு அந்த வியாதி இருக்குது இந்த வியாதி இருக்குன்னு சொல்லி போயிட்டு ஆஸ்பத்திரி முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஏன் உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் அவங்க கிட்ட இல்லை? ஏன் அப்படின்னா, நம்ம உடல் எப்போ தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளணும்னா, ஒரு ஒரு ஓய்வு நிலையில நம்மளுடைய உடலுடைய பிராண சக்தி தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த உடலுக்கு வந்து கொடுக்குது. இது எப்போ நடக்குதுன்னா, இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்போது அனைத்து ஜீரண மண்டலங்களும் ஓய்வு பெற்ற நிலையில் அப்போ வந்து உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளுது. அப்போ நம்ம ஒரு டிஃபன், இரவு நாம் சாப்பிடக்கூடிய டின்னர், இதை ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம முடிச்சுட்டு லைட் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்னா, நம்ம ஜீரணம் வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா மீதி இருக்க நேரம் ஃபுல்லாகவே உடல் தன்னைத்தானே பிராணசக்தி குணப்படுத்திக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்க வாழ்க்கையில சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பத்து மணிக்கு ரோடை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்போ தான் பிரியாணி கடை ஃபுல்லாக ஓப்பன் ஆகிருக்கு, மக்கள் அதை தான் தின்றாங்க. உடல் பிராணசக்தி எங்கே உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக்குது. அன்னைக்கு ஜீரண மண்டலம் ஃபுல்லாக ஜீரணத்துக்காகவே கஷ்டப்பட்டு ஜீரணத்தை நடத்திக்கிட்டே இருக்கு. அப்போது ஒரு ஏழு மணி ஏழரை ஒரு நல்ல உணவை, ஒரு சிம்பிளான ஒரு உணவை சாப்பிட்டு நம்ம படுத்துறணும். இது ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து ஒரு டென் டேஸ் ஒரு ஒன் ஹவர் ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய பாடங்களில் அறுபது சதவீதம் இன்னைக்கு நான் சொல்கிற முக்கியமான இந்த விஷயத்தில் மட்டும்தான் அடங்கியிருக்கு அப்படின்னு அந்த மாஸ்டர் சொன்னாங்க. இதுவும் தான் உண்மை. இதை மட்டும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இல்லைங்க நான் ஷிஃப்ட்டு டைமு, நான் நைட் ஷிஃப்ட்டு இத்தனை மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன், பதினோரு மணிக்கு தான் வரேன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலான்னா, ஒரு எளிமையான ஒரு வெஜிடபிள் சூப்பு, வெஜிடபிள் பொரியல், அந்த மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் சாப்பிட்டு வேறு வழியே இல்லை அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் சாப்பிட்டு படுத்துடலாம். கொஞ்சம் கனமான உணவாக நம்ம சாப்பிடாம உடலுக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய பிராணசக்தியை அனுமதிக்கிறது தடுக்கக்கூடிய ஒரு உணவை நம்ம சாப்பிடாம இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம எளிமையாக பசி எடுக்காமல், பசின்றதே என்னன்றதே மறந்து போச்சு, பசி எடுக்காமல் சாப்பிட்றது, உணவை வந்து மென்று முழுங்காமல், எங்கே ஜீரணம் நடக்குது? நம்மளுடைய வயிற்றுல கிடையாது, வாயிலிருந்தே நம்மளுடைய ஜீரணம் ஸ்டார்ட் ஆகிடுது. வயிறை உமிழ்நீரோட கலந்து பொறுமையாக நம்ம சாப்பிடணும். பசிக்கும் போது சாப்பிட்டாலே எந்த ஒரு மருந்தும் தேவையில்லைன்னு மருந்துன்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பத்து குறளுமே இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எமோஷ்னல் ஃப்ரீடம், நம்ம மைண்டில் ஏதாவது ஒரு ஓல்டு பேக்கேஜை போட்டு கவலை, பயம், டென்ஷன் இதெல்லாம் போட்டு அழுத்தும் போது அது உடலை தன்னைத்தானே பாதிக்க பாதிக்க செய்யும். உடலில் ஒரு மனசில் ஒரு விஷயத்தை நம்ம போட்டு இயங்கும் போது அந்த உடலில் வந்து ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுது. அதனால் மனசு சும்மா ஃப்ரீயாக வச்சுருங்க. இது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஒரு வேலைக்கு போகிற சூழ்நிலையிலையோ, ஒரு தொழில் வாழ்க்கையிலையோ, குடும்ப சூழ்நிலையிலையோ நமக்கு நிறைய விஷயங்கள் ஏற்பட்டிருந்தா கூட அதை ஷிஃப்ட் பண்ணலாம். எமோஷ்னலை வந்து நம்ம மாற்ற முடியாது அப்படின்றது உண்மை. அதை ஆனால் ஷிஃப்ட் பண்ணலாம். ஒரு பிடிச்ச பாட்டு கேட்குறது, டீப் ப்ரீத் பண்ணுறது. ஒரு வீடியோவை நான் எமோஷ்னல் ஷிஃப்ட் பண்ணுறதுக்காகவே நான் போடுறேன். டீப் ப்ரீத் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, உடலை மூவ் பண்ணுறது, ஒரு கொஞ்சம் தூரம் ஓடிட்டு வர்றது, தண்ணி குடிக்கிறது போன்ற விஷயங்கள் மூலமாக நம்ம எமோஷ்னலை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் உடலை இரவை சீக்கிரம் சாப்பிட்டு படுக்கணும். ரெண்டாவது விஷயம் எமோஷ்னல் ஃப்ரீடம் இருக்கணும். மூணாவது மூவ் பண்ணணுங்க உடலை. உடலில் இருக்க எலும்பு மஞ்சையில் இருந்தால் நம்மளுடைய உடலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க திரவங்கள் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் சும்மா போட்டுட்டிங்கன்னா நாணமில்லா சுரப்பிகள்லாம் சுரக்கணும் அப்படின்னா நம்ம உடலில் வந்து பயிற்சி ரொம்ப முக்கியம். எளிய வகையான உடல் பயிற்சிகளில் வந்து ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பண்ண கற்றுக்கிட்டு ஒரு முறையான ஒரு பயிற்சியாக எடுத்து நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். பிராணாயாமம் பண்ணலாம், நம்மளுடைய பீஸ்ஃபுல்லான மைண்டு இருக்கு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம உடலை தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். நீங்கள் அதுக்கு அனுமதிக்கிறீங்களா அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிற சின்ன விஷயம் தானே, சாப்பிடும்போது அப்படியே தண்ணி குடிச்சிடும், இல்லைன்னா உடல் ஜீரணத்தை பாதிக்கும். வாயில் நடக்கிற ஜீரணத்துக்கு காற்று எதிரி, சாப்பிடும்போது பேசக்கூடாது. வயிற்றில் நடக்கிற ஜீரணத்துக்கு தண்ணி எதிரி. ஒரு ஒன் ஹவர் முன்னாடி பின்னாடி நம்ம தண்ணி குடிக்காமல் சாப்பிடும்போது தான் உடலில் வந்து தன்னோட நீ நினைக்கணும் நம்ம ஒரு சாப்பாடு எடுத்து போட்டுடுறோம் அவ்வளோதான். அந்த உடலில் இருக்க சத்துக்களை தனித்தனியாக பிரித்து அனுப்பிச்சு கழிவுகளை தனியாக எவ்வளோ பெரிய பாடி இந்த அந்த ஒர்க்கை அந்த பாடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால உடலை தன்னைத்தானே குணப்படுத்துறதுக்கு அனுமதிங்க. நன்றி, வணக்கம். உடலை ஆரோக்கியமாக வச்சுப்போம். இறைவனுடன் பிரார்த்திக்கிறேன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக. நன்றி. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.